தற்போது போக்குவரத்து ஊழியர்கள் எட்டாம் நாளாக தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வரக்கூடிய அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். புதுச்சேரியில் போக்குவரத்து கழக ஒப்பந்த ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்ய கோரி எட்டாம் நாளாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். போக்குவரத்து ஊழியர்களுடைய தொடர் போராட்டம் குறித்தான அண்மை தரவுகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் ஒப்பந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் பணி நிரந்தரம் செய்ய கோரி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். போக்குவரத்து ஊழியர்களுடைய எட்டாம் நாள் போராட்டம் குறித்தான அண்மை தரவுகளை நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் புதுச்சேரியிலிருந்து எமது செய்தியாளர் சித்தார்த். வணக்கம் சித்தார்த். தொடர்ந்து எட்டாம் நாளாக தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள் போக்குவரத்து ஊழியர்கள். அவர்களது கோரிக்கைகள் குறித்தான பதில் ஏதும் கிடைக்கப்பெற்றதா? இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் உள்ளூர் மற்றும் வெளியூர்களுக்கு இயக்கப்பட்டு வருகின்றது. இங்கு மொத்தமாக அறுநூத்தி பதினேழு பேர் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு பேர் நிரந்தர ஊழியர்களாகவும் இருநூத்தி அறுபத்தி மூன்று பேர் ஒப்பந்த அடிப்படையிலும் பணிபுரிந்து வருகின்றனர். இதனிடையே கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக பணியாற்றி வரும் ஒப்பந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தங்கள் பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததாலும் நிரந்தர ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரை அமல்படுத்த வலியுறுத்தியும் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி முதல் அறுநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பேருந்துகளை இயக்காமல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கிடையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஊழியர்களிடம் முதலமைச்சர் ரங்கசாமி, போக்குவரத்து துறை செயலர் முத்தமா முத்தமா ஆணையர் சிவகுமார், அதாவது ஆணையரும் இயக்குநருமான சிவகுமார் ஆகியோர் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்தியும் உடன்பாடு எட்டப்படாததால் ஊழியர்கள் இன்று எட்டாவது நாளாக பேருந்துகளை பணிமனையில் நிறுத்தி தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். இந்த நிலையில இன்று காலை அவர்கள் போக்குவரத்து கழக ஊழியர்கள் ஏழாவது குழுவை அமல்படுத்த கோரியும் எட்டு நாட்களாக அரசு பேருந்து ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றிவிட பணிமனையிலிருந்து பேரணியா பேரணியாக நூறு அடி சாலையில் உள்ள பிஆர்டிசி இயக்குநரும் போக்குவரத்து துணை ஆணையருமான சிவகுமார் அலுவலகத்தை ஊழியர்கள் மற்றும் தொழிற்சங்கத்தினர் முற்றுகையிட முயன்றனர். தொடர்ந்து அவர்களை போலீசார் தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து அவர்கள் அந்த இடத்திலே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பெண் நடத்துனர் சிவசக்தி என்பவர் மயக்கமடைந்தார். உடனே அங்கு உடன் இருந்த ஊழியர்கள் ஆம்புலன்ஸ் மூலமாக அவரை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போக்குவரத்து ஊழியர்கள் இந்த எட்டாவது நாள் போராட்டத்தில் ஆணையர் அலுவலகத்தை முற்றுகையிட வந்த சம்பவம் அப்பகுதியில் சிறிது நேரம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது.
போக்குவரத்து ஊழியர்களுடைய தொடர் போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.